yajuj majuj கூட்டம் கியாமத் நாளின் அடையாளமாகும். உலக அழிவு நாளின் நெருக்கத்தில்தான் அவர்கள் வருவார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். பிறகு அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வகி அறிவிப்பான். நான் yajuj majuj கூட்டத்தாரை வெளியே கொண்டு வந்துள்ளேன். அவர்களை எதிர்த்து யாராலும் போரிட முடியாது. நீங்கள் என் மீது நம்பிக்கை கொண்டவர்களை அழைத்துக் கொண்டு தூர் மலையில் பாதுகாப்பாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான் என்று புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த ஹதீஸை பற்றி இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் பிதாயா வன் நிஹாயா என்ற புத்தகத்தில் தஜ்ஜால் அழிக்கப்பட்ட பின் அல்லாஹ் யாஜூஜ் மாஜூஜை வெளிக்கொண்டு வருவான் என்பதாக எழுதியிருக்கின்றார்கள். ஷேக் இப்னு பாஸ் அவர்கள் இதை பற்றி சொல்லும்போது yajuj majuj கூட்டம் வெளியாவது கடைசி காலத்தின் அறிகுறிகளில் ஒன்றாகும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்குப் பிறகு, தஜ்ஜாலின் வருகைக்குப் பிறகு, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகைக்குப் பிறகுதான் yajuj majuj கூட்டணியினர் வெளியாவார்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். yajuj majuj கூட்டம் வெளியாவது கடைசி காலத்தில்தான் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது.
மற்றவர்கள் சொல்வது போல yajuj majuj கூட்டம் வெளிவந்து விட்டார்கள், அவர்கள்தான் ஆங்கிலேயர்கள் என்று சொல்வதெல்லாம் வெறும் யூகத்தின் அடிப்படையே. அதற்கு குரான் ஹதீஸ் அடிப்படையில் எந்த ஆதாரமும் இல்லை.